நிகழ்வின் அடுத்ததாக ஒளியேற்றல், திருக்குறள் ஒளியேற்றல். நம்ம வீடுகளில் நாம் நுழைந்தவுடன் விளக்கேற்ற வேண்டும் என்பார்கள். இப்பொழுது வேண்டுமானால் மின் விளக்குகள் ஏற்றலாம். ஆனால் ஆதிகால நம்முடைய தமிழர் மரபில் வீட்டுக்கு நுழைந்ததும் விளக்கேற்றி ஒவ்வொரு நிகழ்வையும் தொடங்க வேண்டும் என்பார்கள். அந்த மரபின்படி இப்பொழுது திருக்குறள் ஒளியேற்றல். இங்கே உள்ள இரண்டு குத்து விளக்குகளில் பத்து முகங்கள் உள்ளன. மணமகள் மணம மணமகன் இருவரும் அவருடைய பெற்றோர்களும் அவர் உறவினர் சார்ந்த அனைவரும் இந்த பத்து முகங்களில் யார் விருப்பப்படுகிறார்களோ அவர்கள் வந்து ஒளியேற்றலாம். இது ஒரு ஒளியேற்றும் முறை என்பது அனைவரும் சேர்ந்து இந்த நிகழ்வில் பங்கேற்கிறார்கள் என்ற அடிப்படை தான் இது. இப்பொழுது திருக்குறள் ஒளியேற்றல் நிகழ்வு. நான் சொல்கின்ற போற்றியை அனைவரும் திரும்பச் சொல்லுங்கள். ஒளியே போற்றி, உயர்வே போற்றி, களியே போற்றி, அறமே போற்றி, அறமே போற்றி, அழியே போற்றி, தெளிவே போற்றி, திறமே போற்றி, ஒளியே போற்றி, உயர்வே போற்றி, களியே போற்றி, கனிவே போற்றி, கனிவே போற்றி, அழியே போற்றி, அறமே போற்றி, தெளிவே போற்றி, திறமே போற்றி, ஒளியே போற்றி, உயர்வே போற்றி, களியே போற்றி, கனிவே போற்றி, அழியே போற்றி, அழியே போற்றி, அறமே போற்றி, தெளிவே போற்றி, திறமே போற்றி, ஒளியே போற்றி, உயர்வே போற்றி போற்றி, தெளிவே போற்றி, திறமே போற்றி, தெளிவே போற்றி, திறமே போற்றி, ஒளியே போற்றி, உயர்வே போற்றி, களியே போற்றி, கனிவே போற்றி, திறமே போற்றி, அழியே போற்றி, அழியே போற்றி, அறமே போற்றி, ஒளியே போற்றி, உயர்வே போற்றி, அழியே போற்றி, அறமே போற்றி, களியே போற்றி, கனிவே போற்றி, தெளிவே போற்றி, திறமே போற்றி. திருக்குறள் ஒளியேற்றல் நிகழ்வை மணமக்கள் இருவரின் பெற்றோர் உறவினர்கள் இப்பொழுது செய்தார்கள்.
அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்.
இல்லறத்தில் மனைவி மக்களுடன் குடும்பம் நடத்தியபடி அறச்செயல்களைச் செய்ய வழிகாட்டுவது இல்வாழ்க்கை அதிகாரம் ஆகும்.
திருக்குறள் நாற்பத்தி ஐந்து. அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது.